ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக வந்து குரூப் 2 and 2A preliminary எக்ஸாமோட சிலபஸையும் group 4ஓட சிலபஸையும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா? ஸோ அந்த சிலபஸில் உள்ள மேக்ஸ் கொஸ்டின்ஸ், மேக்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் புக்கு வைஸாக நம்ம பார்ப்போம். புக் வைஸாக இப்போ சிக்ஸ்த்து புக்கில் வந்து விகிதம் மற்றும் விகிதச்சமம் அது இருக்குது. ஸோ Ratio and proportion வந்து ஃபஸ்ட்டு எந்தெந்த புக்கிலலாம் இருக்குங்கிறத வரிசையாக நம்ம பார்த்துட்டு வருவோம். ஸோ இன்றைக்கி சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற அந்த விகிதம் மற்றும் விகித சமமும் பார்ப்போம். அதில் உள்ள எக்ஸாம்பிள் சம்மும் ப்ளஸ் எக்ஸசைஸ் சம்மும் இதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சம்மு எடுத்துக்காட்டு 3.1 என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 20:5 என்ற விகிதத்தை எளிய வடிவில் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. எப்போவுமே ஒரு Ratio and proportion எழுதணுன்னா அதோட ஸ்மாலஸ்ட் நம்பர் வந்து அதோட ஹையஸ்ட் நம்பருக்கு மல்டிப்புளாக தான் இருக்கும். ஏதோ ஒரு நம்பரை மல்டிபிள் பண்ணி வர்ற நம்பராக தான் இருக்கும். ஸோ அப்போனா 1 5 அண்ட் இங்கே வந்து 20:5 இருக்கா, அப்போனா ஈஸ்ட் வச்சுக்குவோம். 1 5 is 5, 4 5 are 20. அப்போ அதோட எளிய வடிவனான அந்த விகிதம் என்னவாக இருக்கும்னா 4:1 தான் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெண்டாவது சம் பார்க்கலாம். 500 கிராமுக்கும் 250 கிராமுக்கும் உள்ள எளிய விகிதத்தை எளிய வடிவில் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 500 கிராம் எழுதிக்கலாமா? 500 250. ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ 2 இங்கே வரும், இங்கே 125. ஸோ அதோட ரேஷியோ வந்து 2:1. நெக்ஸ்ட்டு மாதவியும் அன்பும் இரண்டு மேசைகள் முறையே ரூபாய் 750 மற்றும் 900ற்கு வாங்கினார்கள். அன்புக்கும் மாதவிக்கும் வாங்கிய மேசைகளின் விலைகளின் விகிதத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மாதவி, அப்புறம் அன்பு. ஸோ உங்களோட ரெண்டு பேரோட அமௌண்ட் எவ்வளோ? 750 is to 900. So இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இங்கே 5ஆ, 1 5 is 5, 5 5 are, இங்கே 1 5 is 5, 4 இருக்கும், 8 வரும். மறுபடியும் அடித்து கொடுத்தோம்னா 5:6. ஸோ இதோட ரேஷியோ வந்து 5:6. ஆனால் அங்கே கேட்குறது அன்புக்கும் மாதவிக்கும் உள்ள ரேஷியோ தான் கேட்குறாங்க. ஸோ அன்புக்கும் மாதவிக்கும் உள்ள ரேஷியோ எவ்வளோன்னு பார்த்தோம்னா 6:5. ஸோ அதுதான் ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு கொஸ்டின், 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 40 நிமிஷமா? ஸோ அதனால் 40ன்னு போட்டுக்கலாம். Is to 1 மணி நேரம், 1 மணி நேரம்னா 60 செகண்டு, அப்போ 60 நிமிஷம், 60 மினிட்ஸ். ஸோ அதனால் 60ன்னு போட்டுக்கலாம். ஸோ அடுத்து கொடுத்தோம்னா இதோட ரேஷியோ என்னவாக இருக்கும்? 2:3. ஸோ இதோட ரேஷியோ 2:3. நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு சம் வந்து பயிற்சி சம் கொடுத்துருக்காங்க. 3க்கும் 5க்கும் உள்ள விகிதம் 3:5 அப்படியே தான், ஏன்னா இதை அடிச்சு கொடுக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி 300 மீட்டருக்கும் 200 சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம் 300 மீட்டர்னால் அப்போ 3 மீட்டர்னால் 300 சென்டிமீட்டர், அடுத்து 200 சென்டிமீட்டர் அப்படி எழுதிக்கலாமா? ஸோ 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அப்போ அதோட ஆன்சர் என்னவாக இருக்கும்? 3:2வாக இருக்கும். ஸோ செகண்ட் கொஸ்டினுக்கு. அடுத்தது 500 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் உள்ள விகிதம். 5 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. 5 கிலோமீட்டர்னால் ஸோ எழுதிடலாமா? 5 கிலோமீட்டர்னால் மீட்டரில் எழுதும்போது 5 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் உள்ள விகிதம். 5 கிலோமீட்டர்னால் 1 kilometre is equal to 1000 metre. அப்போ 5 கிலோமீட்டர்னால் 5000 மீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் உள்ள ரேஷியோ என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இதை அடித்து கொடுத்தோம்னா 2ன்னு வரும், இது 25ன்னு வரும். இதுக்கு மேலே அடித்து கொடுக்க முடியாதா? இப்போ இதில் ரேஷியோ வந்து 25:2ன்னு வரும். நெக்ஸ்ட்டு 75 பைசாவிற்கும் 2 ரூபாய்க்கும் உள்ள விகிதம். 75 பைசாவிற்கும் 2 ரூபாய்க்கும் உள்ள விகிதம்னா இதை 75 பைசான்னு எழுதிடலாம். 75 பைசா, 2 ரூபாய்னா 200 பைசா. ஸோ அடித்து கொடுத்தோம்னா 1540, மறுபடியும் 3:8. ஸோ ஆன்சர் வந்து 3:8. நெக்ஸ்ட்டு வந்து சரியா தவறா இதெல்லாம் தேவையில்லை. இதோட எளிய வடிவம் காண சொல்லியிருக்காங்க. கீழ்காணும் விகிதங்களுக்கு எளிய வடிவம் காண்க. இப்போ 15:20 அப்படின்னா இது 3, 3:4ன்னு வரும். இதை இது பண்ணோம்னா 8ஆ, 8 4s are 32, 3 3 8s are 34, 24. அப்போ 4:3ன்னு வரும். இதை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதை அப்படியே வைக்க வேண்டியதுதான். 7:15 தான் ஆன்சர். அடுத்து 12:27னா 3 டேபிளால் அடிக்கலாம். ஸோ 4 4 3 12, 27, 9 3 27. ஸோ அதோட ரேஷியோ வந்து 4:9. 75 100ஆ? ஸோ 25ஆலே அடிக்கலாம். அடித்தோம்னா இது 3 டைம்ஸ் வரும், இது 4 டைம்ஸ் வரும். அப்போ 3:4 தான் இதோட ஆன்சர். அடுத்ததாக அகிலன் 1 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் நடக்கிறான். செல்வி 1 மணி நேரத்தில் 6 கிலோமீட்டர் நடக்கிறாள் எனில் அகிலன் மற்றும் செல்வி நடந்த தொலைவுகளுக்கான விகிதத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே 1 மணி நேரம்தான். ஸோ இங்கே மேலே செய்வோம். அகிலன் செல்வி, அகிலன் செல்வி ரெண்டு பேருமே ஒரு மணி நேரம்தான். ஒரு மணி நேரத்தில் இவன் 10 கிலோமீட்டர் நடக்கிறான், இந்த பொண்ணு 6 கிலோமீட்டர் நடக்குது. அப்போ அதோட ரேஷியோ வந்து 5:3. ஸோ ஆன்சர் வந்து 5:3ன்னு வரும் இதுக்கு. ஒரு மிதிவண்டியின் நிறுத்த கட்டணம் 5 ரூபாய். மேலும் ஒரு இருசக்கர மோட்டார் வாகனத்தின் நிறுத்த கட்டணம் 15 ரூபாய். மிதிவண்டி மற்றும் இருசக்கர வாகனங்கள் விகிதம் கேட்டிருக்காங்க. ஸோ 5:15. அப்போ அடித்து கொடுத்தோம்னா அதோட ரேஷியோ என்னவாக இருக்கும்? 1:3ன்னு இருக்கும். அடுத்து ஒரு வகுப்பில் உள்ள 50 மாணாக்கர்களில் 30 பேர் மாணவர்கள் எனில் மாணவர்களின் எண்ணிக்கைக்கும் மாணவிகளின் எண்ணிக்கைக்கும் இடையே உள்ள விகிதம் காண்கன்னு இருக்கு. ஸோ ஒரு வகுப்பில் 50 மாணவர்கள்னா 50ன்னு எழுதிக்கலாம். அதுதான் மொத்த மாணவர்கள். அதில் வந்து 30 பேர் மாணவர்கள்னால் பேலன்ஸ் எவ்வளோ? 20 பேர். அவங்க தான் மாணவிகளாக இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு உள்ள விகிதத்தை கேட்டிருக்காங்க. ஸோ 30:20. அப்போ அதோட ரேஷியோ 3:2வாக இருக்கும். நெக்ஸ்ட் இது ஒன் வேர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 ரூபாய்க்கும் 20 பைசாக்கும் உள்ள விகிதம்னு கொடுத்துருக்காங்க. முன்னாடியே சொன்னேன், 1 ரூபாய்னா 100 பைசா, 20 பைசா. ஸோ இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னவாக இருக்கும்? 5:1 இருக்கும். ஸோ ஆன்சர் 5:1. அடுத்து 1 லிட்டருக்கும் 50 மில்லி லிட்டருக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ 1 லிட்டர்னால் 1000 milli litre. அப்போனா இதுக்கான ரேஷியோ எவ்வளோவா இருக்கும்? 20:1 தான் இருக்கும். ஒரு ஜன்னலின் நீள அகலங்கள் முறையே 1 மீட்டர் 20, 1 மீட்டர் 70 சென்டிமீட்டர். நீள அகலம் இதுக்கான வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னவா இருக்கும்னா 10:7 தான் இருக்கும். அடுத்தது முக்கோணம் மற்றும் செவ்வகங்களின் பக்கங்களுக்கு எண்ணி. முக்கோணம்னா 3 பக்கம் இருக்கும், செவ்வகம்னா 4 பக்கம் இருக்கும். ஸோ என்ன வரும்? 3:4. அழகனின் வயது 50 மற்றும் அவரது மகனின் வயது 10 எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான விகிதம் கேட்டிருக்காங்க. ஸோ 50ஆ, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ 5:1 தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு எடுத்துக்காட்டு சம் இருக்குது. குமரனிடம் 600 ரூபாய் உள்ளது. அதனை விமலாவிற்கும் யாழினிக்கும் 2:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். இருவரில் யாருக்கு அதிக தொகை கிடைக்கும், அது எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க அமௌண்ட் எவ்வளோ? 600. அதை ரெண்டு ரேஷியோவாக பிரிக்கிறோம். சரியா? அப்போ 2x 3x. So இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 5x தான் 600. அவங்க வந்து யாருக்கு அதிகம்னு கேட்குறாங்க. இருக்கிற ரேஷியோ வந்து யாழினி 3க்கு தான் அதிகம். அப்போ 3x தான் நம்ம எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 5 1 5 is 5, 2 5 are 2 5 are 10 0. So இதை மல்டிபிள் பண்ணணும். இது வந்து ஒரு பாக்ஸ் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாக்ஸ் மெத்தடில் இந்த சைடு ஃபுல்லாக நம்ம, அதாவது இப்படி இருக்குன்னா இந்த சைடு வரும்போது நம்ம டிவைட் பண்ணணும். இந்த சைடு இந்த சைடு எந்த சைடு போனாலும் டிவைட் பண்ணணும். அதே இந்த சைடு வர்றதை மல்டிபிள் பண்ணணும். இங்கேருந்து இந்த நம்பருக்கோ இங்கேருந்து இந்த நம்பருக்கோ வரும்போது மல்டிபிள் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸோ 3 into 120 answer என்ன வரும்னா 360 வரும். ஸோ 360 வந்து யாருக்கு கிடைக்கிதுன்னா யாழினிக்கு தான் கிடைக்கிது. அப்போ யாழினிக்கு தான் அதிக தொகை கிடைக்கும். அது எவ்வளோன்னா 360.